லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எனது இடத்திலே சட்டை, என்னை எதிர்பார்த்த எலும்புகள் ஓட்டை, ஒரு கன்னி பெண்ணை பார்த்து விட்டால் ஆடுவேன் காதல் வேட்டை. அது மட்டும் கிடையாது, எனது குலத்தில் ஆணி தினமும் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ணிலாகப்பட்ட பெண்களை கற்பழிப்பது, இதை அனைத்தும் நான் ஒருவனாக செய்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும்போது ஆணை தினமும் இரவு நேரத்தில் கொள்ளையடிக்க செல்வது வழக்கம். ஆமாம், நான் மட்டும் வந்து விட்டேன். எனக்கு முன்பாக வரக்கூடிய எனது நண்பனை காண வேண்டுமே. டேய் கருவண்டு,
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், கொலை கொள்ளை கற்பழிப்பு.
ஏ வெங்காய கண்ணா, இங்கதான் இருக்கிறியா? என்ன தாண்டா ரொம்ப நாளா தேடுறேன். இதே கானகத்துல கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, அவர் அணிந்து வரும் ஆடை ஆபரணம், பொன் பொருள் அனைத்தையும் களவாடி சென்று கற்பழிப்பது, இது போன்ற தீய செயலை செய்து வருகிறோம். ஆறு தினமும் தொழிலுக்கு செல்வது வழக்கம். நான் வந்து விட்டேன். உடன் வரக்கூடிய நண்பனையும் காணவில்லை, தலைவனையும் காணவில்லை. சற்று தொலை தேடி பார்ப்போம். தலைவா,
டேய் கருவண்டு, டேய் கருவண்டு, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஏய் யார் அவனுக்கா?
உமா தாலி அண்ணா அடா சாய்.
ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், இது அப்படியே நெடுக்க தீக்கிறேனா? இது என்ன காட்டு பண்ணியா இது?
ஏய் அதுடா முள்ள மாட்டேங்கிறாது.
ஏய் யாரு காட்டு பண்ணி? ஏய் உனக்கு நான் காட்டு பண்ணி இவனுக்கு முள்ள பண்ணியாடா உங்களுக்கு நானு.
ஏய், அதுவும் இல்ல இதுவும் இல்ல, ஒரே ஒரு தும்பிக்கை இருந்துச்சுன்னா சத்தியமா இது குட்டி குமுக்கியானடா.
ஆ யார்
சரி வாய்.
யாரா ஐயா?
ஓஹோ,
அதானே
பூச்சியானது காட்டியானதா?
பல்பு பீஸ் போடு போலங்கிறா பாய்ங்க.
ஏதா காட்டியானா?
காட்டியானது.
சரி போட விடுங்க தலைவா.
டேய் கருவண்டே, டேய் திருவண்டே, ஆண்டு தினமும் நாம் மூவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
தலைவா ஆமாங்க. ஆ நாம தான் தாலி அர்த்த பசங்க.
ஏண்டா நாம் மூவரும் யாரா? யார்?
தப்பா நினைக்காதீங்க.
ஆ
அதுக்கு முன்ன தாலி கயிறுல கட்டினாங்க.
ஆமா.
நம்ம இருக்கிறதுக்கு சௌகரியமா இருந்தது.
ஆ
இப்போ அவங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போதே தாலி சரடா போட்டுன்னு வந்துடுறாங்க.
ரொம்ப வசதியா போச்சு.
கொள்ளடிக்க போனா இழுத்தா கூட அறக்க முடியலையே.
ஆ
ஏய் ஏயா
அங்கங்க மாட்டிக்கணும் உதவாங்கிறது தான் மிச்சம்.
டேய், அவங்க செத்தாலும் பரவாயில்ல,
அப்படியே கேக்கா போடுறா.
ஆ ஆ அது அவங்க கழுத்துல இருக்கிற தங்கம், அவங்க செத்தாலும் பரவாயில்ல.
நமக்கு தேவையானது அந்த தங்கம் தான்டா. ஆமா, செத்தாலும் பரவாயில்ல.
இப்படி சொல்லி தான் மூணு நாளைக்கு முன்னே வேலூர் கோட்டை பக்கத்துலேயே ஒரு ஆயா கழுத்துல இருந்து அறுத்துன்னு வாடான்ட்டு ஜிம்மி பார்த்தா வந்த படம் இல்லை. சரி கடைசியா காதுல இருக்கிற கம்பளே கேட்டி பார்த்தோம், வந்த படம் இல்லை.
ஆ
கையோட காதையும் கட் பண்ணி தாண்ட போயிரு.
கம்மனாட்டி
ஏங்க தலைவா, ஆ ஆ
டேய் கருவண்டி, தாய் திருவண்டி, மூவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இரவு நேரத்தில் எங்கே செல்வது வழக்கம்?
ஏங்க கொலை கொள்ளை கற்பழிப்பு இதுதாங்க தொழில.
ஆமாண்டா.
ஆமா தலைவா.
ஏண்டா நாம் மூவரும் ஒரே இடத்தில் இருந்தால் கொள்ளையடிக்க முடியாது.
ஆ ஆ முடியாது.
ஆளுக்கு ஒரு திசையாக செல்ல வேண்டும்.
ஆகட்டும் தலைவா,
ஏண்டா கருவண்டியா, நீ எந்த திசையில போற?
நான் கைது
நீ எந்த பக்கம்டா?
நான் போகிறேன் வடதோசை.
சாப்பிட்றதுலயே இரு எப்ப பார்த்தாலும்.
ஆமா, நாங்க தான் சாப்பிடுறோம், நீ வாரி பின்னால போட்டு வந்துடுற.
சாப்பிட்றது விட்டு வேற வேலையே கிடையாது உனக்கு.
வடக்கு திசை போகிற தலைவா.
டேய், வடக்கு திசை எதுக்குடா போற நீ?
இங்க இந்த ஊராட்சி மன்ற தலைவர் வீடு அங்கதான் இருக்குதா.
ஆ
இன்னைக்கு ராத்திரி அவர் வீட்டுல தான் இறங்கி கொள்ளடிக்க போறேன்.
நீ ஏண்டா பாத்துரா, ஊராட்சி மன்ற தலைவர் சொல்ற, பேக்ரவுண்ட் வேற அதிகமா இருக்குண்ணா அவருக்கு.
ஆமா. ஏ இருக்கட்டும் இருக்கட்டுமே, அந்த மாதிரி இடத்துல கை வச்சாதான் நம்மளுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆஹா இருக்கும்.
ஆமா.
டேய், நான் எங்கே செல்ல போகிறேன் தெரியுமா?
எங்க எந்த இடம்?
மேற்கு திசையாக செல்ல போகிறேன். எதற்காக?
ஆ ஆ ஆமா.
மேற்கு திசையிலே மைசூர் மகாராஜா பேலஸிலே மிகவும் விலை உயர்ந்த மணிமகுடம் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ
அதை கொள்ளையடித்து வந்தால் நீண்ட நாட்களுக்கு நாம் ஒரு சந்தோஷமா இருக்கலாம்.
வா தலைவா, ஆளுக்கு ஒரு திசை போறோம், ஒன்று சேர்றோம், கொள்ளடிக்கிறோம்.
ஆமா.